ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பதினொன்னே முக்கால் மணி ஆகுது. இன்றைக்கி மதிய சமையல் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு மெல்லிசாக கட் பண்ணி போட்டு எண்ணெயில் சீரகம் போட்டு நல்லா வதங்கட்டும்னு உப்பு போட்டு நல்லா வதங்கி வெந்து வந்தோடனே மிளகாத்தூள், தனியா பவுடர், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாம் போட்டு அப்படியே பரட்டி எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே வந்துட்டு தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், பால் எடுக்கணும். இங்கே வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து குக்கர் வச்சுருக்கேன். இங்கே வந்து சீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு முக்கால் டம்ளர் கூட இருக்கும், ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இவ்வளோ கூட இல்லை, அதை விட கம்மியாக கூட இருக்கும். இந்த டம்ளரில் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, நம்ம தாளிக்கலாம். இப்போ வந்து இதில் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் விடுறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் சும்மா ஒரு பட்டை, ரெண்டு மூணு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை இந்த மாதிரி எல்லாம் எடுத்துருக்கேன். வேணா ஒரு முக்கால் தான் போட்டிருக்கேன். முக்கால் அழகுனா நமக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸை விட கம்மியாக தான் இருக்கும். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் அரிசி, அவ்வளோதான். இந்த இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் எடுத்துருக்கேன். இதில் ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம், பொன்னிறமாக ஆக வேண்டாம், வதங்கட்டும். இதிலே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் போடுறோம், தலை தட்டி, இவ்வளோதான். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும், ஜாஸ்தி வேண்டாம். கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், போதும் இந்த அளவுக்கு வதங்கினா. இப்போ முக்கால் டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தெரியுதா பாருங்க. தேங்காய் பால் இந்த டம்ளரில் எடுத்ததுனால அரிசி அதே இதே ஒன்றரை ஊற்றிக்கலாம். ஒன்று, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுருந்த இந்த சீரக சம்பா அரிசி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டு இருந்தது.
இந்த இதுலேயே கொஞ்சமாக பிரியாணி மசாலா பவுடர் லைட்டாக போடுறேன், ரொம்ப இல்லை, ஒரு கால் டீஸ்பூன் போடுறோம். மேலேயே கொத்தமல்லி போட்டுடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் போட்டாச்சு. ஒரு ரெண்டு விசில் வரட்டும். நான் சின்ன ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள், ரொம்ப பெருசில் வைக்கல, குக்கர் சின்னது. இப்போ நான் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து சீரக சம்பா அரிசி தான் பண்ணியிருக்கோம் இல்லையா, நல்லா தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே ஹாட் கேஸில் கொட்டிட்டு நான் ஹாட் கேஸில் கொட்டி வச்சிடலாம். என்னோடய வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைப்ஸ் ஆகட்டும் இல்லை வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்னோடய வாய்ஸில் வந்து ஏதாவது சேஞ்ச் இருக்கா, அப்படி சேஞ்சஸ் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது எதுக்கு நான் அப்படி கேட்குறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம், அதாவது தைராய்டு வந்து மல்டிபிள் நாடியூலர் கட்டி இருக்குது கழுத்தில். இப்போ வந்து கொஞ்ச நாளாக குரல் சேஞ்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. அதனால் நீங்கள் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் ஓரளவு கண்டுபிடிக்க தெரியுங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். தயவு செஞ்சு அப்படி ஏதாவது என்னோடய குரல் மாற்றம் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. ஏன்னா அது மாதிரி சேஞ்சஸ் வரும்போது நம்ம டாக்டர்கிட்ட சொல்லும்போது தான் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க சர்ஜரி பண்ணணும், ஆனால் இப்போதைக்கு இல்லை, ஆனால் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதனால தான் நான் கேட்டுட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்மளோட தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ரெண்டு முட்டை வந்து பாயில் பண்ணுறதுக்காக போட்டேன். ஏன்னா என் பொண்ணு வந்து முட்டை கேட்பா. இப்போ வந்து என்ன சமையல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துடலாம். தேங்காய் பால் சாதம், கோகோனட்டு புலாவ், அதுக்கப்புறம் இங்கே எல்லா காய்கறியும் சேர்த்து அவியல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் முட்டை வேகந்தான், அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. முட்டையும் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை, கோகோனட் புலாவ், தேங்காய் பால் சாதம், அப்புறம் வந்து எல்லா காய்கறியும் சேர்த்து அவியல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம டின்னர் பாக்ஸுக்கு எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் பல பலான்னு இருக்குது எனக்குமே.
வச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே வந்து சாதம் வச்சாச்சு. அடுத்து இங்கே வந்து கொஞ்சமாக பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்கேன். கூட எக் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு எக்கு தான் வைக்கிறது, அதுக்கு மேலே வைக்கிறது கிடையாது. அவனே வேண்டாம் தான் சொல்லி. பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரையும் இதுவுமே வச்சுட்டேன். அவ்வளோதான், இது மூடிடலாம். இப்போ இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் முட்டை வச்சுட்டேன். அவள் வந்து ப்ரெட்டு வச்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லியிருக்கா. அதனால் கொஞ்சம் அவியல் மாத்திரம் வைக்கிறேன். வேண்டாம் தான் சொல்லுவாள், இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் அவியல் வச்சுட்டு சாப்பிட்டோம். ஒரு ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டு வச்சு சாப்பிட்டுப்பா.